வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஷான் மெண்டஸ் பத்தி பேச போறோம்.
ஆமா, அவரை சமீபத்துல ஜே ஷெட்டியோட பேசுனதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
குறிப்பா அந்த ரெண்டு வருஷ இடைவெளி, மனநலம், அப்புறம் கலை சார்ந்த பயணம் பத்தி எல்லாம் இல்லையா? நாம அதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. ஏன்னா இவ்ளோ புகழோட உச்சியில இருக்கிற ஒருத்தர் தன்னோட போராட்டங்களை இவ்ளோ வெளிப்படையா சொல்றது ம், அபூர்வம். அதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த உலகச் சுற்றுப்பயணத்தை பாதியில நிறுத்தினாரே, அத ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்னு சொல்றாரு.
ஆமா, உடைவின் புள்ளி.
அது வந்து வாழ்வோட கடினமான முடிவு, ஆனா சிறந்த முடிவுன்னு சொல்றாரு. அது ஏன் அவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
பாருங்க, பதினஞ்சு வயசுல இருந்து ஓயாம ஓடிட்டு இருக்காரு. இசை மட்டும்தான் வாழ்க்கைன்னு ஒரு நிலைமை.
ஆமா.
அவர் சொன்னது போல எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில வைக்கிறது ஆபத்து. இங்க விஷயம் என்னன்னா, இது வெறும் சுய கவனிப்பு இல்ல.
அப்போ
இது ஒரு பெரிய பொறுப்புணர்வு. அவர் குழு, ரசிகர்கள்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி தான் மனநலத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, அது ஒரு பெரிய பொறுப்பேற்பு இல்லையா?
சரிதான். அந்த பொறுப்புணர்வு, கலைக்கும் அவரோட மன போராட்டங்களுக்கும் உள்ள தொடர்பு பத்தி என்ன சொல்றாரு?
இது ரொம்ப சுவாரஸ்யமான இடம். அந்த பதட்டம், அந்த வலி, அதையே அவர் படைப்பாற்றலுக்கு ஒரு ஊந்து சக்தியா பாக்குறாரு.
அப்படியா?
ஆமாம், ஸ்டூடியோவுக்கு பதட்டமா போனா ஓகே, இன்னைக்கு ஒரு நல்ல பாட்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறாராம்.
ஓ.
அதனால அவரோட புது ஆல்பம் ஷான், அது வந்து முழுக்க முழுக்க உண்மையா இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். உண்மையின் முதல் செங்கலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
உண்மையின் முதல் செங்கல். அதாவது அந்த பிரபலம்ங்கிற பிம்பத்தை உடைச்சு உண்மையான அவரை காட்டுறது, அப்படிதானே?
கரெக்டு. கிட்டத்தட்ட ஒன்பது இல்ல பத்து வயசுக்கு பிறகு முதல் முறையா தன்னைத்தானே உணர்ற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. இது ஒரு கடினமான செயல்முறைதான்.
நிச்சயமா. இது அவரோட தனிப்பட்ட உறவுகளையும் பாதிச்சிருக்குமே. கெமிலா கெபெலோவோட உறவு பத்தி எல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா, அது பொதுவெளியில எப்படி அலசப்பட்டுச்சு, காதல் பத்தி சமூகத்தோட பார்வை எவ்வளோ குறுகலா இருக்கு, மோதிரத்தோட முடியலன்னா அது வெறும் உடலுறவா, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் அவர் எழுப்புறாரு.
ம்.
அதாவது அந்த பொது பார்வைக்கு நடுவுல தனிப்பட்ட அன்பன் நீர்மையா காப்பாத்துறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்றாரு. அதே நேரம் பல வருஷம் கழிச்சு அவரோட நண்பன் டியோமியானோட மரண பத்தின துக்கத்தை ஒரு பாட்டு மூலமா கையாண்டதையும் குறிப்பிடுறாரு.
ஓ, தாமதமான துக்கம், அதுவும் இசை வழியா. அப்போ காதல் உறவை தாண்டி ஒரு பரந்த அன்பையும் ஆதரவையும் அவர் தேடின மாதிரி தெரியுது.
ஆமா, இந்த பயணத்துல அவருக்கு எது உதவிச்சுன்னு கேட்கும்போது அவர் சிகிச்சை, நண்பர்கள், அப்புறம் முக்கியமா ஆண்கள் குழுக்கள் பத்தி சொல்றாரு.
ஆமா.
மத்தவங்கள சார்ந்துட்டு இருக்க பத்திக்கிறது, மத்தவங்க அன்பை ஏத்துக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்றாரு. வலிமைனா எப்பவும் எல்லாம் சரியா கட்டுக்கோப்பா இருக்கிறது இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதா சொல்றாரு.
இது ரொம்ப முக்கியமான பார்வை. வாழ்க்கையில ஏற்றமிறக்கம் மட்டும் இல்லாம அந்த இடைப்பட்ட ஒரு நிச்சயமற்ற நிலை இருக்குல்ல, அதை ஏத்துக்கிறத பத்தியும் பேசுறாரு இல்லையா?
ஆமா, அதேதான். அந்த அசௌகரியத்தை ஏத்துக்கிறது, நான் இப்படிதான், நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது, இதுதான் குணமடைதலோட ஒரு முக்கிய பகுதிங்கிறாரு.
சரி.
அதுக்கு சமூகத்தோட ஆதரவும் இப்படி வெளிப்படையா பேசுறதும் எவ்வளவு முக்கியம்னு அவர் அனுபவம் நமக்கு காட்டுது.
அப்போ இந்த உரையாடல்ல இருந்து நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்: சுய கவனிப்புங்கிறது ஒரு பொறுப்பு. பலவீனமும் வலியும் கூட உண்மைக்கும் படைப்பாற்றலுக்கும் வழிவகுக்கும்.
ஆமா, அப்புறம் ஆதரவு அமைப்புகள் ரொம்ப முக்கியம். அசௌகரியத்தை ஏத்துக்கிறது வளர்ச்சியோட ஒரு அங்கம்.
சரி, இப்ப நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக இந்த அலசல்ல இருந்து ஒரு இறுதி சிந்தனை.
ஹம் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுவா இருக்கலாம். ஷான் மெண்டஸ் சொல்ற மாதிரி வாழ்க்கையோட கடினமான தருணங்கள் நாம உண்மையை எதிர்கொள்ளும் போது சில சமயம் நாம எதிர்பார்க்காத அழகான விஷயங்களுக்கு வழிகாட்டலாம். உங்க வாழ்க்கையில நீங்க தவிர்க்க நினைக்கிற ஒரு அசௌகரியம் அல்லது ஒரு கஷ்டமான உண்மை, அது ஒருவேளை உங்களுக்கு ஒரு புது வழியா காட்டலாமா? யோசிச்சு பாருங்க.